நாங்கள் எவ்வளோ முயற்சி பண்ணோம் உன்னை காப்பாற்றலான்னு, எங்களால் காப்பாற்ற முடியல. Hello hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க?
hello hi ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஆ அங்கே காட்டுமா, அங்கே காட்டும்.
இன்னைக்கு
ஹாய். ஆ ஸ்ரீவாணி வந்து அந்த இது சாப்பிட்றேன். எல்லாம் சாப்பிட்றீங்களான்னு கேளுங்க.
குடு அவங்களுக்கு குடு நானா.
எல்லாம் எல்லாரும் வாங்கிக்கோங்க. நான் வந்து சிப்ஸு சாப்பிட்றேங்க.
இன்னைக்கு வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து நாலு நாளாக வீடியோ போடலங்க. நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. உங்கள் வீட்டில் வந்து ரொம்ப மனசு கஷ்டமான விஷயம் ஒன்று நடந்தது. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, டிங்கு பிங்க் வந்து எங்கள் வீட்டுக்கு வந்து வந்ததுலேருந்து ரொம்ப எல்லாமே பாசிட்டிவான விஷயம் தான், நல்லதே நடந்திருக்கு நடந்தது.
எங்களுக்கு நல்லது தாங்க நடந்தது. நம்ம ஃபேமிலிக்கே ரொம்ப நல்லது நடந்ததுங்க. அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் சரிங்களா?
குழந்தை இல்லாத வீட்டுல உங்களுக்கு குழந்தையா இருக்கு, பரவாயில்ல, குழந்தைதான் இல்லை இதையாச்சும் வச்சுக்கோங்க குழந்தையான்ட்டு. அதை உங்களை வளர்த்து தான் நாங்கள் வந்து எங்களுக்குன்னு ஒரு குழந்தை ஸ்ரீவாணி பாப்பா நல்லதாவே நடந்தது எங்களுக்கு. அவங்கள வந்து நாங்கள் குறைய சொல்ல முடியாது. ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து முட்டை இட்டாங்கங்க. ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா அவங்க மெச்சூர்டே இல்லை, அவங்க முட்டை விட்டாங்க. அந்த முட்டையை அவங்களே உடச்சிட்டாங்க. அதனால மெச்சூர்டு இல்லைன்ட்டு அந்த முட்டையை எடுத்தாச்சு.
ஆனா நாலு முட்டை விட்டாங்க.
அது ம்
நாலு முட்டை விட்டு அது நாலுத்தையும் உடைச்சிட்டாங்க.
அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நான் கன்சீவ் ஆன உடனே, கன்சீவ் ஆகி நான் கன்சீவ் ஆகி ரிசல்ட் தெரி பாசிட்டிவ் ரிசல்ட்டுன்னு நான் டெஸ்ட் பண்ணோடனே அன்னைக்கு ரிசல்ட் வந்தது, அவங்களும் முட்டை விட்டுருந்தாங்க. அது நடந்துச்சு.
இவ வந்து பிரெக்னென்ட்டுன்னு அந்த ரிசல்ட் வந்தது. அன்னைக்கு நைட்டே முட்டை விட்டுக்கிறாங்க. காலையில நாங்க வந்து பார்த்தா முட்டை இருக்குது. எப்பயுமே பெட்ஷீட்டை ஓப்பன் பண்ணோன்னே ஐயோ என்னடா இது, லலிதாவும் பிரெக்னென்ட்டு இவ்வளோ முட்டை விட்டுருக்காங்களேன்னு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
சரி, அது ஒரு நாலு அஞ்சு முட்டை வந்தது. அது வரோன்னு பார்த்தா அவங்களே உடச்சிட்டாங்க. இந்த ரெண்டாவது டைமும் அந்த மாதிரி தான் பாப்பா பிறந்த உடனே, பாப்பா பிறந்த கையோட முட்டை வச்சாங்க. இருந்தாலும் அந்த முட்டையை வந்து எடுத்து போட விட, பாப்பாவும் ஒரு மாசம் ரெண்டு மாசம் குழந்தை, அவங்க முட்டை போட்டதும் வந்து இன்ஃபெ குழந்தைக்கு இன்ஃபெக்ஷன் ஆகும். அது கூட நாங்கள் எதுவுமே பார்க்கல. அந்த முட்டையை பத்திரமா எடுத்து வச்சு டப்பால வச்சு இப்போ அந்த தெனை மரத்தூள் எல்லாம் போட்டு வச்சிருந்தோம். அப்போ கூட அவங்க என்ன பண்ணாங்க, உடச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் மூணாவது டைம் வந்து அஞ்சு முட்டை விட்டாங்க. அந்த அஞ்சு முட்டை வந்து இந்த வாட்டி தான் அஞ்சு முட்டை, ஆனால் பெருசு பெருசாகவும் இருந்தது.
அது வந்து இந்த வாட்டி தான் விட்டாங்க. இந்த வாட்டி
அந்த அஞ்சு முட்டை பார்த்தீங்கன்னா நல்லா வந்துட்டு இருந்தது. ஒரு முட்டை கரு இல்லை, நாலு முட்டை வண்டி கரு வந்தது. அந்த நாலு முட்டை கரு வரப்ப ஃபர்ஸ்ட் குட்டி வந்தது. ஓகே, அது அது அந்த ஃபர்ஸ்ட் குட்டி அதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அது ஃபர்ஸ்ட் குட்டி எப்போ வந்ததுன்னா கரெக்டா மாமாவோட பர்த்டே அன்னைக்கு தான் வந்து அந்த குட்டி வெளியவே வந்தது.
நீ அந்த பர்த்டேல கூட நான் வீடியோ பண்ணியிருப்பேன். என் பர்த்டேக்கு வந்து அவங்களும் வந்து பிறந்திருக்காங்க.
அதுக்கப்புறமே பட்டு பாத்தீங்கன்னா அவங்க முட்டை வச்சாங்க. அந்த டப்பால வச்சு நல்லா எப்படி சொல்றது, அவ்வளோ ஒரு நல்லா பாத்துக்கணும். ஸ்ரீவாணி பாப்பா வந்து வயிற்றுல இருக்கும் போதும் சரி, பிறந்தும் சரி, அவளை எப்படி நாங்க பாத்துக்கணுமோ அதே மாதிரிதான் வந்து டிங்கு பிங்கு போட்ட குட்டிங்க, அதான் பொரிச்ச குட்டிங்களையும் நாங்க பார்த்தோம். அந்த நாலு குட்டி குட்டியில வந்து ரெண்டு குட்டி போயிடுச்சு. அது ரெண்டு குட்டி போயிட்டோம்னா இந்த ரெண்டு குட்டியாச்சும் நம்ம சேஃப்டியா பாத்துக்கலாம் தான். அவங்களுக்கும் தனியா ஒரு கூண்டு வேற. அப்ப சென்னையில போயிட்டு, சென்னையில இருக்கு பாத்தீங்களா, பாரிஸ் கிட்ட கோழி மார்க்கெட் இருக்கும், அங்க போயிட்டு வாங்கிட்டு வர சொன்னேன். அங்க இருந்து போயிட்டு அவ்வளவு தளவு போயிட்டு வாங்கிட்டு வந்தாச்சு.
அவங்களுக்குன்னு தனி கூண்டு, தனி அந்த தண்ணி குடிக்கிறது எல்லாமே. இது ஏன்னா இதெல்லாம் ஒரு வீடியோவான்னு கேட்பாங்க. அவ்வளோ அட்டாச்மெண்ட்டாக அவங்க கிட்ட பழகிட்டோங்க.
இப்போ வந்து பக்கத்தில் நம்ம எதனா வெறுப்பாச்சுதுன்னா போயிட்டு பக்கத்தில் உட்காந்து பேசுறது, இல்லைன்னா வெளியே போகிறது அந்த மாதிரி இல்லைங்க.
எங்களுக்கு வெறுப்பா இருந்தது, எங்களுக்கு போர் இருந்ததுன்னா நாங்க அவங்க கிட்டதான் விளையாடுவோம், அவங்க பேசுவாங்க.
வீட்டில் வந்து இவங்க கிட்ட தான் இவங்க கிட்ட தான் விளையாடுவோம். ஸ்ரீவாணியும் அவங்க கிட்ட தான் வந்து விளையாடுவாங்க. ஸ்ரீவாணி பாப்பா என்ன கூப்பிடுற மாதிரியே பாப்பா பாப்பான்னா
பாப்பா பாப்பா அவ என்ன பண்ண போறான்னு தெரியல, அவதான் குழந்தைதான், இன்னொன்னு எங்க இன்னொன்னு எங்கன்னு கேட்டுன்னு இருக்கா. ஆனா
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்ரீவாணி விளையாடினது அந்த குட்டி கிட்ட தான்.
அவங்க கிட்டதான், அந்த குட்டி கிட்டதான் விளையாடினா.
அது நான் போட்டிருப்பேன். ஏன்னா வந்து அவ கொஞ்சம் பிறந்த மேனியா விளையாடிட்டு இருந்தாளா, அதனால நான் போட மாட்டேன்.
நைட் டைம் பாப்பா ட்ரெஸ்ஸும் இல்ல, அது போ விளையாட அவ வந்து ஊ ஆ இந்த இந்த போ வேணுமா இந்த போ வேணுமா அப்படின்ட்டு ரொம்ப அட்டாச்மெண்டா இருந்தா.
அதுவும் வந்து என் பர்த்டேக்கு பிறந்த பிறந்ததுங்க அது. என் பர்த்டேக்கு பிறந்தது கரெக்டாக என் பர்த்டே அன்னைக்கே பாப்பா வந்து வெளியே வந்தது.
அந்த முட்டை வெடிச்சு எங்களுக்கு சவுண்டு கொத்திடுச்சு முட்டைய கொத்திட்டு அந்த முட்டை அந்த ஓட்டையில இருந்து என்ன இது கீழே கூண்டு நம்ம இந்த கட்லிக்கு எழுத வச்சிருக்கோம்.
அது
டிங்கு பிங்கு சவுண்ட் வேற மாதிரி இருக்கும், அவங்க சவுண்ட் வேற மாதிரி இருக்கும். என்ன கீ கீன்னு கத்துதான்னு ஓபன் பண்ணி பார்த்தாலும் முட்டையும் வெடிக்கல. அப்புறம் என்னன்ட்டு நல்லா எல்லாத்தையும் டிவி எல்லாத்தையும் ஆஃப் பண்ணி முட்டை இல்ல.
அந்த முட்டை உள்ள வந்து கீ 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 கீன்னு கத்தின்னு இருக்குது.
அப்புறம் அதை எடுத்து பார்த்தா அப்புறம் அதுக்கு மறுநாள் அன்னைக்கு நைட்டு தான் பதினோரு மணிக்கு நாங்க பார்த்தோம். வெள்ளிக்கிழமை ச சனிக்கிழமை பதினோரு மணிக்கு பார்த்தோம். ஞாயிற்றுக்கிழமை மறுநாள் பன்னெண்டு மணி ஆயிட்டால அது ஞாயிற்றுக்கிழமை இல்லைங்களா. அப்புறம் மறுநாள் அவங்க வெளியே வந்துட்டு இருந்தாங்க. அந்த குட்டி தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த குட்டி தான். திடீர்னு சடனா என்னாச்சு, இந்த ஒரே ஒரு நாள் தாங்க நாங்க டிங்கு பிங்கு கூட விட்டோம். அதுவும் ஏன் விட்டோம்னா அவங்க கத்திட்டு இருந்தாங்க. சரி குழந்தை இப்போ ஒரு அம்மா கிட்ட இருந்து ஒரு குழந்தைய பிரிக்கிறது எவ்வளவு கஷ்டமோ அந்த மாதிரின்ட்டு அவங்க கிட்ட நம்ம பிரிச்சுட்டோம்ட்டு அந்த கூண்டுல இருந்து எடுத்து விட்டோம்.
அது பிரிக்கிறது இல்லை, அது வந்து தம்பிக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன். இல்லைண்ணா எல்லா குட்டிங்கையும் அந்த பொரிக்கிறதுக்கு வந்து மேட்டிங் பண்ணிட்டு இருக்கோம், முட்டை அது உக்காந்துப்பாங்க, தனை கொடுக்கறது லேட் ஆகும், நீங்கள் என்ன பண்ணீங்க சர்லாக் வாங்கிட்டு வந்து சர்லாக் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னால அவங்ககிட்ட இருந்து எடுத்துட்டு ஒரு பதினஞ்சு நாள் நாங்கள் சர்லாக் கொடுத்தோம். பதினஞ்சு நாள் இருபது நாள் வந்து ஒரு ஒரு பாக்கெட் வந்து அது எங்கே இருக்குதுன்னா அதில் தான் அது எடுத்து காட்டல தான்.
சுட தண்ணி வச்சுக்குவோம், கொஞ்சம் காய வச்சுக்குவோம். சுட தண்ணி சுட தண்ணி காய வச்சுக்குவோம்.
அது
நல்லா சுட தண்ணி காய வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அந்த சரளை கலக்கணும். நீங்களே பாருங்க சரளை ஆல்ரெடி நான் போட்டு இருப்பேன்னு நினைக்கிறேன் அது வீடியோ. சரளை பாருங்க இதுல இருக்கு பாருங்க, இதுல ஒரு ஸ்பூன் இருக்கும், நாங்க கலக்கிறதுக்கு ஒரு ஸ்பூனு. ஏன்னா இது இப்போ ஏன்னா அது வேகிற ஸ்மெல் வரும். இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய என்னென்னமோ கலந்துருக்காங்க.
ஒரு பாக்கெட் வந்து முந்நூறுபாங்க. இது அஞ்சாவது பாக்கெட் ஆறாவது பாக்கெட் அவங்க எல்லாருக்குமே.
இது கலக்கவே முடியாது. இது கலக்கிறப்ப ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். இருந்தாலும் நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கணும் வேண்டாம். அதை நல்லா சுடுதண்ணி கொதிக்க கொதிக்க காய வச்சு நல்லா ஊற்றி லைட் வெது வெதுப்பு சூட்டில் தான் நாங்கள் அதுக்கு கொடுப்போம். ஏன்னா அந்த கொதிக்கிறப்ப கொடுத்தா புண்ணாயிடும் எதுனான்ட்டு வெது வெதுப்பு சூடு. அது என் கையில வச்சு பார்த்துட்டு தான் அந்த கையில அந்த சிரிஞ்சி இருக்கும், அது சிரிஞ்சி அரிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் கொடுத்தேன் நான். ஆ நல்லா குடிச்சிட்டு நல்லா தான் இருந்தாங்க, நல்லா ஆக்டிவா இருந்தாங்க. வீட்டுல பறந்தாங்க, ரக்க வேற வளர்ந்துருவோ அங்கேயும் இங்கேயும் பறந்துட்டு இருந்தாங்க. ஃப்ரிட்ஜ் மேல போயிட்டு லைட் மேல ஃபேன் கிட்ட பூஜை ரூம் மேல எல்லா மேல பறந்துட்டு இருந்தாங்க. திடீர்னு என்ன ஆச்சுன்னே தெரியல.
எப்படின்னா கூண்டுக்குள்ளே விட மாட்டோங்க. நாங்கள் வளர்த்தோம்னா கூண்டுக்குள்ளே விடவே மாட்டோம்.
இந்த கதவையும் சாத்திடுவோம், அந்த ஸ்க்ரீனையும் சாத்திடுவோம்.
அந்த கதவு சாத்திட்டு அந்த கதவு சாத்திட்டு ஃப்ரீயாக ஃப்ரீடம் பண்ணிட்டு அவங்க கூட அவங்க கூடவே இருந்துன்னு அவங்க எங்கே லெட்டின் பண்ணாலும் பேப்பர் வச்சு தொடச்சிட்டு மொத்தமாக எடுத்து வெளில போயிடும்.
அம்மா வெளியே இருப்பாங்க, ஏன்னா கடைக்கு வந்துட்டு இருப்பாங்கல்ல, பார்த்துட்டே இருப்போம் எங்க லெட்டின்னு போவாங்கன்னு உடனே தொடச்சிடுவோம்.
ஏன்னா பாப்பா இருக்காங்க இல்லைங்க, எல்லாமே உஷாரா அவங்களுக்குன்னு டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். எல்லாமே ஸ்பெண்ட் பண்ணிட்டு ஒரு தெனை கொடுத்துட்டு இருந்தான். நைட்டு தான் தெனை கொடுக்க ஆரம்பித்தான். நைட்டு என்ன பண்ணால் கொஞ்சம் தெனை
ஆஹா ஃபர்ஸ்ட் டைம் வந்து சரலாக்கு பாப்பாக்கு நான் கொடுத்தேன், ரெண்டு பேருக்குமே கொடுத்தேன். ஓகே, ரெண்டு பேருமே நல்லா குடிச்சிட்டு தான் ஒரு ஒரு மாசம் நல்லா குடிச்சிட்டு இருந்தாங்க. ஒரு மாசம் மேலே ஆயிடுச்சு. ஒரு மாசம் குடிச்சிட்டு வந்து மறுபடியும் என்ன ஆச்சுன்னா தனை கத்திக்கிட்டே இருந்தாங்கன்ட்டு சரி தனை தீந்துருச்சு பொழுது அவங்களுக்கு பசிக்குதுன்ட்டு ஒரே ஒரு வாட்டி வந்து நாலு டைம் கொடுத்தேன் நான். நைட்டு தெனை கொடுத்தேன், இந்த சரலாக்கு நைட்டு கொடுத்தேன். தெனை மாமா என்ன பண்ணாங்க, கொஞ்சோண்டு தெனை வைங்கன்னா அம்மா தெனை பொடச்சி வச்சாங்க. தெனையே சாப்பிடல, அப்படியே தான் இருந்தது. சரி சரலாக்குனா கொடுக்கலான்னு ஒரு ஒரு பாப்பா வந்து சரலாக்கு சாப்பிட்டுடுச்சு. ரெண்டாவதுக்கு நான் சரலாக்கு ஃபர்ஸ்ட் போட்ட குட்டிக்கு சரலாக்கு கொடுக்குறேன், அப்படியே ஃபுல்லாவே துப்பிடுச்சு. நான் வாயில இருந்து தான் துப்புது.
இவ என்ன இவ சொல்ல, போப்பா நான் குடிக்கவே மாட்டேன், துப்பிட்டே இருக்குதான்னு.
அதுக்கு பிடிக்க ஆஹ் அப்படி இல்லப்பா, அதுக்கு பிடிக்கல பழகுது.
இல்ல தெனை சாப்பிட்ற டைம் போல இருக்கு, அதனால குடிக்கல போல இருக்கு அப்படின்னு நினைச்சு நான் சொன்னேன்.
ஆஹ்
இல்ல அது துப்புது துப்புதுன்னு. என்னடி துப்புதுன்னு?
ஆனா அப்பயும் வந்து நான் கவனிக்கல. அது வந்து எனக்கு தெரியல, ஏன்னா ஃபுல்லா இங்கெல்லாம் முடியா இருக்கிறதுனால எனக்கு தெரியல. சரின்னு விட்டுட்டேன் நானு. விட்டுட்டு வேணா உள்ளே கொடுத்தேன். இன்னைக்கு நைட்டு கொடுத்துட்டு தொடச்சி ஃபுல்லா, ஏன்னா அதே மாதிரி சரளா கொடுத்தாலும் ஃபுல்லா சுட தண்ணி வச்சு துணி வச்சு, நம்ம வீட்டுல எதுனா துணி வச்சு எடுத்து இங்கெல்லாம் தொடச்சிடுவேன் நான். ஃபுல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் விட்டுட்டு எறும்பு சாக்கு கீச்சிட்டு, அதனால ஃபுல்லா வந்து அவங்க கூண்டை ஃபுல்லா எறும்பு சாக்கு கீச்சிருவேன்.
ஏன்னா எறும்பு எறும்பு எதனா முச்சிச்சிங்கன்னா பிரச்சனை ஆகும்ட்டு
எறும்பு சாக்கு கீச்சிட்டு அதுக்கப்புறம் தான் போடுவேன். ஏன்னா அம்மா இங்கேயே கீழே பத்துக்குவாங்க, அதனால அவங்களுக்கும் கொஞ்சம் சேஃப்டியா இருக்கும்ட்டு கீழே. அப்புறம் மறுநாள் பசிக்கு கத்துனாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் எட்டுன்னு போய் வெளியே வச்சு சரி வெளிச்சத்துல கொடுக்கலாம், கொஞ்சம் கிளைமேட் நல்லா இருக்குது.
எப்பவுமே வந்து நாங்கள் வந்து வெயில் படணும், பறவைங்களுக்கு எப்பவுமே வந்து வெயில் படணும். அதனால எடுத்துமாயிட்டு காலையில் எடுத்துமாயிட்டு வெயில வச்சுட்டு ஒரு ரெண்டு ஹவர் வச்சுட்டு தான் அப்புறம் எடுத்து வந்து உள்ளே வைப்போம்.
அப்புறம் பார்த்தா தெனை அப்பயும் கொடுத்தேன். அப்பயும் கொடுத்தா ஃபர்ஸ்ட் வெளியே துப்பிச்சு. நான் உத்து பாக்குறேன், என்ன நம்ம வாயில தானே கொடுத்தோம், வாயில துப்பாது வேற எங்கேயோ வருதுன்னு பார்த்தா, அப்புறம் இந்த முடி இங்க இருந்து அந்த முடியை எடுத்துட்டு பார்த்தா ஹோல்ஸ் கரெக்டா இந்த சைடு
இங்கே தெனப்பையிலங்க கரெக்டாக வந்து இந்த
ஆ பிரதர், இங்கே பாருங்க பிரதர்,
இந்த சைடு
தெனப்பையில முன்னாடியே இங்கே அடியில் இருந்தால் கூட
ஓட்டை இதோ இருக்குது பிரதர், தொண்டையாண்ட
ஆஹ்
மொத்தமே கீழே வந்துடும்.
இது
இப்போதான்
ஃபுல்லா இங்க
தொண்டையாண்ட ஓட்டை இருக்குது.
இங்கே கரெக்டாக வாய் வழியாக இப்படி சிரிஞ்சு வச்சு அழுத்துறா, இங்கே ஓட்ட வழியாக வெளியே வந்தது.
அது எப்படிப்பா புண்ணு வந்துச்சா என்னாச்சு ஒண்ணுமே தெரியலையே.
அப்படியே மனசே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு எல்லாருக்குமே.
தெனை கொடுக்குறப்ப அது
அழையே வந்துருச்சு.
உடனே என்ன பண்ண, ஃபோன் பண்ணி தம்பி இந்த மாதிரி தெனை வந்து இந்த பக்கம் ஹோல்ஸ் இருக்கு, தெனை கொடுக்குறோம், அந்த ஹோல்ஸ் வழியாக வெளியே வருது, என்ன
நேத்துல இருந்து தான் அப்படி இருக்கு, அது கண்டுபிடிக்கல நாங்க. கொஞ்சம் வேலையா இருந்ததுனால ஃபுல்லா பார்க்காத விட்டுட்டோம். இல்லைன்னா அவங்களே பார்த்துட்டு தான் இருந்திருப்போம்.
ஐயோ, தோ தோ தெத்து பாரு,
பண்ணுறதுன்னா
என்ன
தெத்து பாரு.
ஒன்றுமே பண்ண முடியாதுன்னா இதுக்கப்புறம் நீங்கள் முயற்சி பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா ஹாஸ்பிட்டலுக்குன்னா கூட்டிகிட்டு போங்கன்னா.
சொன்னாங்க, ஒண்ணுமே பண்ண முடியாதுண்ணா,
இங்கே ஹாஸ்பிட்டல் வசதி எதுவும் இல்லை. நான் என்ன பண்ணேன், சரி லலிதா நீ சுத்தாணி வச்சு நல்லா க்ளீன் பண்ணிட்டு மஞ்சள் வைக்கலாம்.
கிளீன் பண்ணிட்டு இந்த இடம்லாம் நல்லா தொடச்சிருவேன் நான். தொடச்சிட்டு என்ன பண்ணுவேன், மஞ்சள் குழ குழன்னு வச்சு அந்த மஞ்சளை வச்சு லைட்டா மெலிஸ் துணி வச்சு அதையும் கட்டி விட்டுட்டு இருந்தேன். இதுல என்ன ஒரு விஷயம்னா, ஆஹ் பாப்பாவுக்கு வந்து அந்த சாவாதப்ப உயிரோட இருக்கும் போது அந்த டிங்கு பிங்குக்கு வந்து டிங்குக்கு வந்து நல்லா இருந்தது. இங்க ஓட்டை இங்க ஓட்டை இருந்தது. ஆனா செத்துட்டு அதை எடுத்துட்டு போய் நான் புதைக்கலான்னு போறேன். அந்த டைம் ஓட்டையே இல்லப்பா, ஃபுல்லா மூடிட்டு இருந்துச்சுப்பா.
அது உயிரோடு இருக்கும்போது அந்த சதைங்கெல்லாம் விரியும், இறந்துட்ட பிறகு அந்த சதைங்கெல்லாம் சுருங்கிடும்ல, அதனால வந்து அது
உம் அதெல்லாம் அப்படியே சூரியன். எனக்கு என்னன்னா நம்ம அதுக்கு சரளா கொடுக்காத நம்மளாலேயே அது போயிடுச்சோ அப்படின்ட்டு எனக்கு ஒரு கஷ்டம்.
நம்ம தான் சரளா கொடுத்தோமே, நம்ம கொடுக்குறோம் அந்த ஓட்ட வழியா வெளில வந்தது.
அதான் வெளியே வந்துடுதுல, அதனால எனக்கு ஒரு கஷ்டம். மழையில கூட அவங்களுக்கு குளிருன்ட்டு அந்த கிரீன் கலர் கூடையில பச்சை கூடையில வச்சு அந்த கூடையில பேப்பர் வச்சு அதுக்கு மேல துணி போத்தி விட்டு அவ்வளோ ஒரு சேஃப்டியா பாத்துக்கணும் நம்ம.
அது அது இல்லாம தூங்கிட்டே இருக்குங்க.
ஆஹ் டப்புன்னு ஏந்துப்பா, டப்புன்னு ஏந்தோடனே வெளியே வரும். என்ன லலிதா அதான் பாப்பா தூங்கிடுச்சுல்ல, எதுக்கு ஏந்து வெளியேன்னா, இல்லை நம்ம கூடையில வச்சிருக்கோம், அவனுங்க டாய்லெட் போவாங்க நினைச்சிரும், அந்த பேப்பர் மட்டும் மாத்திட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு போயிட்டு பன்னெண்டு மணி ராத்திரில வந்து பேப்பர் மாத்திட்டு அதுக்கப்புறம் வைப்பா. அவ்வளோ கேர் பண்ணி
காலையில கூட காலையில கூட தூங்கி ஏந்த உடனே பாத்ரூம் போறோமோ இல்லையா, அவங்கள வந்து நானும் அம்மா எடுத்து அந்த பேப்பர் மாத்திட்டு தான் அவ்வளோ கேர்ஃபுல்லா பார்த்தா அது எங்களால மிஸ் ஆயிடுச்சா என்ன ஒரே ஒண்ணுமே புரியல. இப்ப அது த ஒண்ணு தனியா இருக்கிறப்போ பாக்குறதுக்கே கஷ்டமா இருக்கு. என்னால இதோ கொஞ்சம் ஆக்டிவா வளர. ஆனா பாத்தீங்கன்னா அதோட மஞ்சளும் இதுல இருக்கு. மஞ்சள் நிறைய வச்சேன் நானு. ஆனா நல்லா எனக்கு இன்னுமே எனக்கு அதுதான் டவுட், அந்த ஹோல்ஸ் எப்படி வந்ததுன்னே தெரியல. ஆனா அந்த காலத்துல வந்து சொல்லுவாங்க பெரியவங்க, உங்களுக்கு எதுனா வந்து ஒரு கெட்டது நடக்க வந்ததுன்னா நம்ம கிட்ட இருந்து அது போறதுக்கு நம்ம வீட்டுல வளர்க்குற இந்த நாயோ இல்ல இந்த கிளி அந்த மாதிரி எதனா வளர்க்குறது தான் அது எடுத்துட்டு போயிடும்னு சொல்லுவாங்க. ஆனா அது உண்மைதான். ஏன்னா வந்து கல்யாணம் ஆகுதுன்னு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்ன மாமா வந்து மாமா அம்மா அப்பா இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு நாய் ஒன்று வளர்த்துன்னு இருந்தாங்க. அது கூட அந்த மாதிரி தான் மிஸ் ஆயிடுச்சு இல்லப்பா டாஸ்க்கு.
டாஸ்க்கு டாஸ்க்கு அது வந்து எப்படின்னா ரொம்ப அட்டாச்மெண்ட்டுங்க.
அது கூட
எவ்வளோதான் உடம்பு சரியில்லாத வந்தாலும் அந் டாய்லெட் வந்து வீட்டாண்ட உட்காரவே உட்காராது. வெளியே போயிட்டு அந்த கொலிமோட் சைடில் உக்காந்துட்டு அதுக்கப்புறம் உள்ளே வந்து படுக்கும். ரொம்ப அப்படியே கஷ்டம்.
அது
எ- எப்படின்னா இவங்களுக்கு எப்படி ஓட்டை வந்ததோ, இப்போ கீழே அந்த இறந்துட்டாங்க பார்த்தீங்களா அந்த பிங்குமா, அவங்களுக்கு எப்படி ஓட்டை வந்ததோ அதே மாதிரி நாய்க்கு வந்தது. இந்த பாருங்க, இவங்களுக்கு மஞ்சள் இருக்கும் பாருங்க.
இங்க பாருங்க, இவ்வளோ இவ்வளோ சேஃப்டி இவ்வளோ சேஃப்டியாக தான் நாங்கள் வச்சுருக்கோம். இப்போ இது வந்து கொஞ்சம் வளர்ந்துச்சு இந்த கூடியிலே தான். இங்கே பாருங்க ரக்கை ஃபுல்லாக ரக்கை.
இப்படி விட
ஆனால் இது கலரே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இப்போ இது வெளியே இட்டுன்னு வந்து வச்சதுக்கே எங்களுக்கு பயமா இருக்கு. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டிங்கு பிங்குமாவும் எடுத்துட்டாங்க அந்த முடிங்களை, அதனால நாங்கள் தனியாக எடுத்துட்டோம்.
இங்க பாருங்க, மஞ்சள் வந்து அவங்க கூடவே இருக்காங்க இல்லைங்களா, அந்த சைட்ல பாருங்க மஞ்சள் இருக்கும்.
ஆனா இந்த ரக்கெல்லாம் ஒரு டிஃப்ரெண்டா இருக்கு. இது டிங்கு பிங்குக்கு ரக்கை இந்த மாதிரி இருக்கவே இருக்காது. இது ரக்கை ஒரு உம் கலர் டிஃப்ரெண்டா இருக்கு.
ஐயோ, இது வந்து வேற கலர் நினைக்கிறேன். இது என்ன கலர்னு மறக்காம உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
எங்களுக்கு என்னன்னா இவங்கள ஒரு ஆளை எங்களுக்கு அவங்க மூணு பேர் போயிட்டாலும் இவங்கள ஒரு ஆளை காப்பாத்துருந்து அதுவே எங்களுக்கு ஒரு ரொம்ப கொஞ்சம் சந்தோஷமாயிடுச்சு. ரக்கை விரிக்குது ரக்கை விரிக்குது. ஆனா இதுவும் கஷ்டப்பட்டது, அது கூட இல்லையன்ட்டு இதுவும் அழுதுது, கொஞ்சம் ஃபீல் பண்ணுது.
ஏய், பறக்கக்கூடாது பறக்கக்கூடாது, உள்ள போயிடுங்க.
ஆஹ் பறக்கிறதுக்கு நீ வந்துரு உள்ள போயிட்டு. உம் உள்ள போயிடு உள்ள போயிடு உள்ள போயிடு.
சரிப்பா
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கூண்டுல இருக்கு. அது அப்படியே படுத்துட்டு இருக்கும்போது ஒரு கஷ்டமா இருக்கு. சரி வாங்க போய் நான் அதை காட்டுறேன் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க, உள்ளதான் இருக்காங்க. இங்க பாருங்க, நீங்களே பாருங்க, அப்படி உங்களுக்கே தெரியும் பாருங்க, இங்கதான் இருக்காங்க. உள்ள இருக்காங்க. அது அப்படியே ஃபுல்லா டிங்கு மாதிரியேங்க. சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்குமே டிங்கு எப்படி பண்றானோ அதே மாதிரிதான் பண்ணோம். அது இது ஒண்டிதான் எங்களுக்கு கஷ்டமாயிடுச்சு. ஏன்னா ஃபர்ஸ்ட் குழந்தை இல்லைங்களா, அது வந்தது என்னாச்சுன்னே தெரியல. சைட்ல ஓட்டையா இருந்தது. அது எப்படி வந்தது, குத்திக்கிச்சா இல்ல இவங்க டிங்கு பிங்கு கூட ஒரு ரெண்டு நாள் விட்டு இருந்தோம், தெனை கொடுக்குறாங்கன்னு அவங்க எதனா கடிச்சு இன்ஃபெக்ஷன். ஆனா அந்த தம்பி கிட்ட கேட்டதுக்கு அதுதான் சொன்னாங்க அவங்க, அக்கா அது கடிச்சு இருப்பாங்க, அதனால எதனா இன்ஃபெக்ஷன் ஆகும், ஐயோ அவங்களோட பிளட்டு இவங்களோட பிளட்டு அவங்க எடுப்பாங்கக்கா அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா அக்கா தையல் போட்டா நல்லா இருக்கும், நீங்க பாருங்க என்னை எப்படி கூப்பிட்டுட்டு இருக்கு பாருங்க, இங்க பாருங்க என்னை எப்படி கூப்பிட்டுட்டு என்ன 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 என்னாச்சு என்னாச்சு? சரலாக்கு வேணுமா? பூவா வேணுமா உனக்கு? சரி தரேன், வந்து தரேன் இரு. சரி தங்கம், நாங்கள் எவ்வளோ முயற்சி பண்ணோம் உன்னை காப்பாற்றலான்னு, எங்களால் காப்பாற்ற முடியல. நானும் அம்மா உன்னை எவ்வளோ பார்த்துக்கினேன், சர்லாக்கெலாம் கொடுத்தேன், எங்களால் முடியல. ஏன்னா உனக்கு தொண்டையில் ஓட்டை இருந்ததுனால எங்களால் காப்பாற்ற முடியல, மன்னிச்சிடு. ஆனால் சீக்கிரமாக மறுபடியும் வந்து பிறந்துருன்னா. இது நம்ம செடியிலேயே பூத்த பூ இது.